ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம house எப்படி ஈஸியாக வரையலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நான் கிரவுண்ட் லைன், அதாவது கிராஸ் இருக்கிற மாதிரி ஒரு ரெண்டு மூணு கிரவுண்ட் லைன் போட்டிருக்கேன். ஸோ அந்த மண் மேடுன்னு சொல்லுவேன் இல்லையா, அதில் அந்த மாதிரி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் கிராஸ் இப்போ வரைஞ்சிருக்கேன். ஸோ ஈஸியாகவே நம்ம போடலாம். அதை ட்ரையாங்கிள் ஷேப்பில் மேலே இருக்கிற லைன் மட்டும் நான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் அந்த நேர்கோடு கீழே வந்து ரெண்டு ஸ்லாண்டிங் கோடு போட்டு அதை இணைச்சிருக்கேன். அதுக்கப்புறம் அதுக்கு நெட்டாக ரெண்டு கோடை கீழே இறக்கியிருக்கேன். ஸோ இப்போ மேலே போட்டோம் இல்லையா, ட்ரையாங்கிள் ஷேப் மேலே அந்த ட்ரையாங்கிள் ஷேப் மாதிரி போட்டோம் இல்லையா, ஸோ அதை கொஞ்சம் ஸோ ஒன் சைடை மட்டும் டார்க் பண்ணிவிட்டு, ஸோ அதுக்கப்புறம் அதை கீழே ஒரு லைன் போட்டு அந்த கிரவுண்ட் லைனோட ஜாயின் பண்ணி விட்டுறோம். ஸோ அதுக்கப்புறம் டோர், இப்போ நான் டோர் போட்டுட்டேன். இப்போ விண்டோ ஸோ போட்டாச்சு. இதை எப்படி நம்ம இன்னும் கொஞ்சம் ஆல்ட்ரேட் பண்ணி இன்னும் கொஞ்சம் அழகாக்கலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க, ரொம்பவே எளிமையாக இருக்கும். ஸோ நான் பக்கத்தில் ஒரு ட்ரீ ஒன்று வரைஞ்சிருக்கேன். ஸோ இதுக்கு மேலே அந்த லீஃப்ஸ் எல்லாம் இருக்கிற மாதிரி நம்ம வந்து ஒவ்வொரு லீஃபாக வரைய முடியாது. லாங் ஷார்ட்டில் இருக்கிறதால நம்ம வந்து அந்த பஞ்ச் ஆஃப் இதை மட்டும்தான் நம்ம பிரான்ச்சஸ் மட்டும்தான் நம்ம காமிக்க போகிறோம். ஸோ அவ்வளோதான், ரொம்பவே எளிமையாக ட்ரீயை வரைஞ்சாச்சு. இதுக்கு அந்த பாட்டம் லைனில் வந்து கொஞ்சம் டார்க் பண்ணி, கொஞ்சம் ஹெவி டார்க் பண்ணி விட்டிங்கன்னா அது பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ கொஞ்சம் நம்ம அட்டாச் பண்ணி அந்த கிரவுண்ட் லைனோட அந்த house பின்னாடி இருக்கிற ஒரு லைன் வந்து நான் காமிச்சிருக்கேன். அதுக்கு பக்கத்தில் ஒரு சின்னதாக ஒரு ரெண்டு வீடு நான் வரைஞ்சிருக்கேன். ஸோ அதுக்கு பக்கத்தில் அதே மாதிரி ஒரு ரெண்டு ட்ரீ. ஸோ இதை பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கே ரொம்ப ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். நான் இதில் போட்ட மாதிரி தான் அதுலேயும் ஒரு house பக்கத்தில் ஒரு ட்ரீ போட்டிருக்கேன். ஸோ அந்த ரூஃப், அதுக்கடுத்து அந்த ரூஃப் எப்படி நம்ம வந்து அந்த ஓடு இருக்கு இல்லையா, அந்த ஓடை எப்படி நம்ம வந்து லைன் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து
இந்த சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ஸோ அந்த ஓட்டில் ஈக்குவலான லைனை நம்ம வந்து போட்டிருக்கோம். ஸோ அதை போட்டுட்டு ஒவ்வொரு இதுலேயும் பவு லைன்ஸ், அதாவது வளைஞ்சு வளைஞ்சு ஒரு லைன் இருக்கிற மாதிரி நம்ம வந்து ஜாயின் பண்ணி விட்டுட்டோம்னா வீடு பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ இப்போ ஒரு ஒரு லைனாக நான் வந்து போட்டுட்ருக்கேன்.
ஸோ இப்போ பாருங்கள், முதல்ல இருந்த வீட்டை விட இப்போ வந்து அழகாக இருக்கிற மாதிரி இருக்கும். மேலே க்ளவுட்ஸை நான் வந்து காமிச்சிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பேர்ட்ஸ் பறக்கிற மாதிரி உங்களுக்கு தேவையான பேர்ட்ஸை நீங்கள் வந்து வரைஞ்சிக்கலாம். அவ்வளோதான். இது ரொம்பவே சிம்பிளாக இருக்கும்.
இதுபோல் ரொம்ப எளிமையாக எப்படி வரையலாம் அப்படிங்கிறத இந்த சேனலில் நான் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஸோ பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.